அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஸ்ரத் சாது பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக சிறந்த ஒரு நபித்தோழர், ஷஹீதுகளின் தலை சிறந்த சஹாபாக்களில் ஒருவர் ஹஸ்ரத் சாது பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஹந்தக்கு போரிலே அடிபட்டு சில நாட்கள் உயிரோடு இருந்து நாற்பது வயதுக்குள்ளாக வஃபாத்தாகி போன ஹசரத் சாது பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த ஜனாசா தொழுகைக்கு எழுபதாயிரம் மலக்குமார்கள் கலந்து கொண்டதாக ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். எழுபதாயிரம் மலக்குமார்கள், அல்லாஹு அக்பர், எவ்வளவு பெரிய பாக்கியம். அந்த ஜனாசாவை தூக்கிய சஹாபாக்கள் தகவல் தருகிறார்கள், ஜனாசா மிகவும் வெயிட்லெஸ்ஸாக இருந்தது, சுத்தமாக எடையே இல்லை. அப்போதுதான் நாங்கள் புரிந்து கொண்டோம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை. அந்த ஜனாசாவை தூக்கியது அந்த எழுபதாயிரம் மலக்குமார்கள், அதன் காரணமாக தான் வெயிட்லெஸ்ஸாக சுத்தமாக எடை இல்லாமல் இருந்தது என்பதாக அந்த ஜனாசாவை தூக்கிய சஹாபாக்கள் தகவல் தருவார்கள். என்ன புகழ் சொல்லி அழுதாலும் இந்த மையத்திற்கு தகும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஜனாசா தொழுகை தொலை வைத்துவிட்டு அந்த அடக்கம் செய்யக்கூடிய பணியிலே ஈடுபட்டிருந்தார்கள். சஹாபாக்களும் ஈடுபட்டிருந்தார்கள். குழியிலே வைக்கிற போது லேசாக கபர் நெருக்குவதை பார்த்திருக்கிறார்கள் சஹாபாக்கள். பொதுவாக எல்லா மனிதருக்கும் கபருடைய நெருக்கடி என்பது இருக்கும். அந்த கபருடைய நெருக்கடியிலே இருந்து அந்த கபருடைய நெருக்கடியிலே இருந்து யாராவது தப்பித்திருந்தால் அது சாதிகுன் முஆதாகத்தான் இருக்கும் என்பதாக ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். இந்த ஹதீஸிற்கு விளக்கம் தருகிற முஹத்திசீன்கள் இப்படி கூறுவார்கள், பொதுவாக மண் என்பது நமக்கு தாய் ஸ்தானம், நமக்கு தாய் ஸ்தானம் பெற்ற தாயை போல. பெற்ற தாய் தன்னுடைய மகளையோ தன்னுடைய மகனையோ மீண்டும் சந்திக்கிற போது எப்படி அணைத்து கொள்ளுவாளோ அதுபோலத்தான் அந்த நெருக்கடி என்பது இருக்கும். இதே கெட்டவனாக இருந்தால் அந்த தாய் தன்னுடைய மகனை அணைப்பது போல் இருக்காது. மாறாக பிஹைசு தஹ்தலிஃபு அகுனாவுஹு, தன்னுடைய விழா எலும்புகள் எல்லாம் நொறுங்கி போகும் அளவிற்கு அந்த கபருடைய நெருக்கடி என்பது இருக்கும் என்பதாக நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். ஆக எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தாலா கபருடைய வேதனைகளிலே இருந்தும் கபருடைய நெருக்கடியிலே இருந்தும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. நம்மை சாலிஹீன்களாக, முத்தகீன்களாக, நல் அடியார்களாக மரணிப்பதற்கு அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. இறுதி நேரத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த திருக்கலிமாவை நாவாலும் மனதாலும் மொழிந்த வண்ணம் மரணிக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்த அருள் புரிவானாக. அமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.